வீரம் தவழ்ந்து கொடை வளர்த்த பரம்பு நாடு கிருங்கையில் பிறந்தவரே, கலைநயம் இலக்கிய இதிகாச சொற்பொழிவாளரே, பாரதியின் புகழாரம் அடிகளாரின் தெய்வீகம் கொண்ட பண்பாளரே, ஐயா அப்துல் கலாம் உள்ளிட்ட பலரிடம் பல உயரிய விருதுகளை பெற்றவரே, தன் பெயருக்கு முன் தமது ஊரை அடைமொழியாக சூட்டிய முனைவரே, கிருங்கைக்கு பெருமை சேர்த்த வாழ்நாள் சாதனையாளரே, மதிப்பிற்குரிய ஐயா கிருங்கை சேதுபதி அவர்களே, தங்கள் சேவையை பாராட்டி விருதினை பெற்று செல்ல அன்போடு அழைக்கின்றேன்.
எண்ணிய முடிதல் வேண்டும், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், தெண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் படிகை போல நன்னிய நின்முன் அங்கு நசித்திடல் வேண்டும் அன்னாய். ஒரு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் நிறைந்த உச்சி வெயில் வேளையில் கடலை விளைகிற இந்த மண்ணில் ஒரு கலையரங்கத்தை ஒரு இரவோடு இரவாக நிர்மாணம் செய்து கலைகளில் சிறந்த வல்லவர்களை இந்த அரங்கத்திலே அமர்த்தி நடத்துகிற இந்த விழாவில் ஒரு மாநிலமே தலைமையேற்று ஒட்டுமொத்தமாக திரண்டிருக்கிற இந்த விழாவை நான் மாநாடு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மாநாடு போல இந்த மண்ணில் நடத்துகிற இந்த விழாவில் எந்த உறவுகளையும் இனத்தவர்களையும் விட்டுவிடாமல் ஒரு சகோதர அன்போடு கூட்டி காட்டி நடத்தி கிருங்காக்கோட்டையின் ஒற்றுமையை உலகத்திற்கு பறைசாற்றுகிற விழாவாக இதனை நான் உணர்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவராக வந்த திரு கண்ணன் அவர்கள் சொன்னார்கள், இங்கே மகளிர் கூட்டம் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த மண்ணில் பிறந்த என் வகுப்பு தோழன் கண்ணன் தன் வாழ்க்கை துணைவி அகிலாவை தலைவியாக மேடையில் இருக்கிற போது இந்த மங்கையர் கூட்டம் சேராமல் எங்கே வரும்? மற்றும் ஒரு உண்மையை சொல்லுகிறேன். இவர்கள் என்னதான் கழனியில் மாடுகளை வளர்த்து ஆடுகளை வளர்த்து வளர்த்து இவர்கள் செல்வம் சேகரித்தாலும் இவர் மோர் விற்று சம்பாதித்த காசில் தான் இந்த ஊர் வாழ்ந்திருக்கிறது என்பதை பலரும் சொல்லியிருக்கிறார். பாராட்டுக்களை வாங்குவதற்கு நாங்கள் ஒரு பாத்திரங்கள் தானே ஒழிய உண்மையான பாராட்டுக்குரியவர்கள் எல்லாம் இவர்கள் தான், நீங்கள் தான்.
ஒரு சட்டை போடாமல் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு கோவணத்தை கட்டிக்கொண்டு இந்த மண்ணில் அரும்பாடுபட்டு தான் பட்ட கஷ்டங்கள் தங்கள் பிள்ளைகள் படக்கூடாது என்று கோயம்புத்தூரிலும் திருப்பூரிலும் கொங்கு நாட்டிலும் இத்தனை பிள்ளைகளையும் அனுப்பி தியாகம் செய்திருக்கக்கூடிய அந்த பெற்றவர்கள் பெரியவர்கள் தான் உண்மையில் வாழ்க்கை சாதனையாளர்கள். நாங்களாம் இல்லை, நாங்கள் சாதித்ததில்லை. காரணம் இந்த மண், இந்த மண் கற்றுக் கொடுத்த பண்பாடு. அந்த இடத்தில் நான் நன்றியோடு தம்பி அருணன் சொன்னது போல, எங்களுக்கெல்லாம் அம்மா வகையில் பெற்ற பிறந்த தாய்மாமன்கள் இருந்தாலும் எங்களுக்கு தாய்மாமன்களாக வந்து வாய்த்தவர்கள் செல்லையா மாமாவும் சீதாராம் மாமாவும் தான். பொங்கச்சீர் அவங்ககிட்ட தேங்காய் வரலன்னா அதான் எங்களுக்கு பொங்கல் இல்லை. அப்படி ஆத்தா என்று வாய் நிறைய பெயர் சொல்லி அழைப்பதும், ஐத்தான் என்று அப்பாவை பெயர் சொல்லி அழைப்பதும், இந்த உறவுகளுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, பேதம் தெரியாது. Kirungakottai என்றால் எல்லோரும் எங்களுக்கு சொந்தம்தான், எல்லோரும் எங்களுக்கு சுற்றம்தான் என்பதை இந்த மண் எனக்கு முதலிலே கற்றுக் கொடுத்தது. அதனாலே இந்த பெயரை இணைத்துக் கொண்டேன். கொங்கு மண்டலத்திற்கு போயிருக்கிற காலத்தில், நாங்கள் தொடரும் இதழ் நடத்துகிற காலத்தில் அண்ணன் சந்திரன் அவர்கள் தலைமுறையினர் பெரியவர்களை முன்னிலைப்படுத்தி இவர்கள் நின்று கொண்டு நடத்துகிற பெரும் பணி இருக்கே. இங்க இருக்க அத்தனை பேரும் தான் படிக்க முடியாவிட்டாலும் தன் பிள்ளைகள் படித்து முன்னேற வேண்டும் என்பதற்காக வெற்றி பெற்றிருக்கிற மாணவர்களுக்கு பரிசுகள் கொடுத்து ஊக்கம் தரக்கூடிய பண்பாளர்களாக இவர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்றால் வேர்களை தாங்குகிற விழுதுகளாக இந்த இளைய தலைமுறை எழுச்சி பெற்றிருக்கிறது என்பதுதான் இந்த அடையாளம். உச்சி வேளை பொழுது இத்தனை பேரும் வருகை தந்து சிறப்பித்திருப்பதும் இந்த ஊருக்கு பெருமை சேர்ப்பித்திருப்பதும் மிக அற்புதமான பணி. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மண்ணிற்கு Kirungakottai என்பது சிவபிராசன் ஒரு வரலாறு சொன்னார். அவருடைய நினைவுகளுக்கு சமர்ப்பித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.